Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் பனிரெண்டு. பாவை அவளை ஒரு பூவை போல அள்ளி எடுத்தவனும் குழம்பி போனான். கையில் ஏந்துகையில் பூ போலத்தானே கணக்கிறாள். இருந்தும் பாறையை ஏற்றி வைத்தாற் போல மூச்சை முட்ட வைக்கிறாளே மாயக்காரி. பாலத்தை கடந்த பின்னும் அவளை இறக்கி விடாமல் பார்வையை சுழற்றினான். அமர்வதற்கு வசதியான இடம் ஒன்றை தேர்வு செய்தான். அவளை அழுங்காமல் அங்கே உட்கார்த்தி வைத்தவன் ஒரு பாரம் இறங்கியது போல நீள் மூச்சு விட்டான். அப்பா, இந்த கணம் கணக்கிற பொய்யாய் கையை உதறி சொன்னான். ஏறி இறங்கி மூச்சு வாங்கிய ஆடவனின் நெஞ்சம் எங்கே அவனுடைய குட்டை உடைத்திடுமோ என முந்திக் கொண்டு பழியை தூக்கி அவளின் எடை மீதே போட்டான். மெல்லிடையாளுக்கோ எடையை பழித்ததால் மூக்கின் மேல் கோபம். உங்களால தூக்க முடியலன்னு சொல்லுங்க. மல்லு வேட்டி மைனர் போல மீசையை முறுக்கி, முடியலன்னு எப்ப சொன்னேன், இன்னொரு ரவுண்டுக்கு ரெடியா என்று சட்டையை மடித்து விட்டு கொண்டு அவன் வினவ அவளுக்கு குப்பென வியர்த்து போனது. நானா கம்ப்ளைண்ட் பண்ணேன் என்றாள் அவள். நான் கம்ப்ளைனா பண்ணேன் என்றான் அவன். வாய்விட்டு சிரித்தவனின் கண்ணுக்குழியில் மங்கை அவள் விழுந்தாள். ரசனை பொங்க பார்த்தவளின் விழிவலையில் வேங்கை அவன் விழுந்தான். பாவை பார்த்த பார்வை அவனை தூண்டிலிட்டு இழுக்க சட்டென சுதாரித்து கொண்டான். கழுவு மீனில் மீண்டும் நழுவும் மீன் ஆனான். சரி, நான் இங்கேயே இருக்கேன், நீ கொடி மண்டபத்துக்கு போயிட்டு இங்கே வந்துடு. சொர்க்கலோகத்திலிருந்து சடசடவென பூலோகத்துக்கு இழுத்து வரப்பட்டவள் போல அவள் விழித்தாள். ஏன் நீங்க நீங்க எங்க போறீங்க? ஏய், இங்கேயே இருக்கிறதா இப்பதானே சொன்னேன். ஓ, இல்ல, எப்படி போறதா? காலில் முள்ளு. As I'm suffering from fever, kindly excuse me என்கிற பாணியில் சாக்கு போக்கு சொன்னாள் அவள். முள்ளா? ஓ, செதில் குத்திடுச்சுல்ல, அதுவா? காட்டு.
அவள் தயங்கியபடியே காலை நீட்டினாள். ம், ஆழமாக தான் போயிருக்கு. முள்ளு ஏறின காலை ஊனக்கூடாது பாரு, மொனை முறிஞ்சு உள்ள அழுந்தி கிடக்கு. இப்பதானே என்ன போக சொன்னீங்க? அதுக்குன்னு கோயிலுக்குள்ள உன்னை தூக்கிட்டா போக முடியும்? கேலி போல கேட்டான். கீழுதட்டை கடித்து கொண்டு நின்றாள். காதலி சொல்ல வழியின்றி அது துடித்த துடிப்பு அவளுக்குத்தானே தெரியும். அந்த பின்ன கழட்டு. முந்தானையை நோக்கி அவன் கை காட்ட அவள் திகைத்தாள். இதுவா? ம், ஏதாவது ஷார்ப்பா வேணுமே, வேற பின் வச்சிருக்கியா என்ன? ம். அவள் உதட்டை சுழிக்க சுழலுக்குள் சிக்குவது போல அவனுக்கு இருந்தது. சமாளித்து கொண்டான். அப்ப கழட்டு. அவள் தயங்கியபடியே முந்தானையில் கை வைக்க பின்னந்தலையை கோதுவது போல மறுபக்கம் திரும்பிக் கொண்டான் தேஜன். நாகரிகம் பார்த்து அவன் செய்யும் இப்படியான சின்ன சின்ன செய்கைகளில் அவள் மனதை வெகுவாக கொள்ளையடித்தான் அந்த கலாப காதலன். முந்தானையை ஒற்றையில் சரித்து கொண்டு இந்தாங்க என்று பின்னூக்கை நீட்டினாள் பெண். எக்ஸ்கியூஸ் மீ என்றவன் அவளுடைய சம்மதத்திற்கு காத்திராமல் அவளுடைய காலை எடுத்து தன் தொடை மீது வைத்தான். அச்சோ! அவள் கூச்சத்தில் காலை இழுத்து கொண்டாள். ஹே, வேற எப்படி முள்ள எடுக்க? குட்டி அதட்டல் போட்டு காலை பிடித்து வைத்தான். அச்சோ! பயமா இருந்தா கண்ணை மூடிக்கோ. அந்த கண் மூடுவேனா என்றது. குனிந்திருந்தவனின் அலை கேசத்தை நேசத்தோடு தன்னுள் நிறைத்து கொண்டது. தேஜன் காரியத்திலேயே கண்ணாயிருந்தான். இதமாய் பதமாய் செதிலை பிரித்தெடுத்தான். பாதத்தை விட்டு விலகிய செதில் நெஞ்சத்தில் ஏறியது போல நெருக்கம் அவர்களை பாடாய் படுத்தியது. செதில் நீங்கிய இடத்தை பெருவிரலால் வருடி பார்த்து, ம், ஆல் டன், எல்லாம் சரியா போச்சு என்று சொல்லி நிமிர்ந்தான். ஒண்ணுமே சரியில்லையே என்றது காய்ச்சல் கண்ட அவள் மேனி. ஆ, ம், இப்போ நடந்து பாரு. ம், குட். மண்டபம் திறக்க இன்னும் நேரம் இருக்கே, அவனை முந்திக் கொண்டு பேசினாள். அதனால் என்ன, நீ வெளி மண்டபத்தையும் படம் பிடிக்கணும் தானே, அதை ஆரம்பி. ம், நீங்க? எனக்கு தனியாக இருந்து பழக்கம்தான். சொல்லப்போனால் I prefer that, I'm used to be alone அழுத்தமாக சொன்னான். ஏமாற்றத்தை மறைத்து கொண்ட மயிலா சரி என்று அங்கிருந்த சரிவை நோக்கி சென்றாள். ஹே, அங்கெங்க போற? தேஜன் விரைந்து தடுத்தான். சரிவின் செங்குத்தான கோணம் அவனையே மிரட்டியது. பாட்டி ஒரு புல்லு பத்தி சொன்னாங்க, அதை தேடிட்டு போறேன். வ கோர புல்லா? ம், அது மாதிரி ஒரு வகை புல்லு, அதில் மாலை கட்டி போடுறது இங்கே விசேஷமா. ஐ சி. எப்படி இருக்கும்? கொடி மாதிரி இருக்குமா, கொடி புல்லுன்னு சொல்லுவாங்களாம். இதோ இது போல என்று அங்கிருந்த ஒரு வகை புல்லை காண்பித்தவள் தடுமாறி விழப்போனாள். மீண்டும் ஐயன்தான் அம்மணியை தாங்கிக் கொண்டான்.
கையை காலை உடச்சிக்காம போறதில்லைன்னு சபதம் தான் எடுத்துட்டு வந்திருக்கியா? தள்ளு, மேலே போய் உட்கார், கலெக்ட் பண்ணிட்டு வரேன். அதிகாரமாகத்தான் சொன்னான். அவள்தான் அகமகிழ்ந்து போனாள். அவன் இறங்கி வருவான், அவளுக்காக ஒன்றை செய்வான், அதிலும் இதை செய்வான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏனென்றால் விஷயம் அத்தகையது. அந்த வகை கொடி புல் பார்க்க அருகம்புல் போலவே இருக்குமாம். அதை மஞ்சள் நீரில் நனைத்து நனைத்து பின்னல் போல பின்னி மாலை தொடுப்பார்களாம் பாட்டி சொன்னது. பாட்டி அதை மட்டுமா சொன்னாள்? அவள் சொன்னதையெல்லாம் அவனிடம் சொன்னால் அவ்வளவுதான். கட்டிக்க போகிறவன் கையாலேயே புல்லை எடுத்து மாலை தொடுத்து அம்மனை தரிசிப்பதுதான் கொடிமண்டப பிறை பூஜையின் விசேஷமாம். அதுவே கல்யாணத்திற்கு சமம்தானாம். சுயம்வரத்தில் மணாளனை தெரிந்தெடுத்து மாலையிடுவது போல. எதேச்சையாகவே எல்லாம் அமைந்து வர மயிலாவுக்கு ஒரு புறம் நெஞ்சு கொள்ளா சந்தோஷம், மறுபுறம் சொல்லொணா குழப்பம். அவள் செய்யவிருப்பது சரிதானா, முறைதானா? பெற்று வளர்த்து அவளை நம்பி அனுப்பியவர்களுக்கு அவள் செய்யும் பிரதி உபகாரம் இதுதானா? மகள் தந்தைக்கு ஆற்றும் கடன் இதுதானா? இதை அவர்கள் ஏற்பார்களா? அவர்கள் இருக்கட்டும், அவன் இன்னமும் காதலை கூட சொல்லவில்லை. அதற்குள் கல்யாணம் வரை வந்துவிட்டாள். முதலில் அவன் ஏற்பானா? விஷயம் தெரிந்திருந்தால் புல்லின் நுனியை கூட தொட்டிருக்க மாட்டான் என்றே தோன்றியது. முழு விவரம் அறிந்தால் என்ன சொல்வானோ, என்ன செய்வானோ? பந்தய குதிரையாய் மனம் படபடத்தது. பெற்றோர் உற்றோர் இல்லை என்று சொன்ன பொய் உறுத்தியது. கொண்ட காதலை கலைக்காமல் மெய் பொய் களைய வழி இல்லையே. அவனை பிரிய மனம் கூடுதில்லையே. காதல் மேல் நம்பிக்கை வைத்தாள். கல்கொடி அம்மன் மேல் பாரத்தை போட்டாள். வருவது வரட்டும், வரும்போது பார்த்து கொள்வேன் என எப்போதும் போல அசட்டு துணிச்சல் கொண்டாள். நல்ல வேளை, மேற்கொண்டு எந்த விவரமும் கேளாமல் தேஜன் புல்லை பிடுங்கி வந்தான். முன்னேற்பாடாக தோள் பையில் கொண்டு வந்திருந்த நூலையும் மஞ்சள் டப்பாவையும் அவள் எடுத்தாள். தேஜன் அவளை ஆச்சரியமாக பார்த்தான். அதனோடு குங்குமத்தையும் பார்த்தவன் பூஜை பொருட்களோடு வந்துள்ளாள் போலும் என்ற அளவில் அர்த்தம் செய்து கொண்டான். வேறெதையும் தோண்டி துருவவில்லை. தன்னை போலவே அவளுக்கும் யாரும் இல்லை என்ற செய்தி ஏதோ ஒரு வகையில் அவனை லகுவாக்கியிருந்தது. இருவருக்கிடையே இருந்த சிநேக பாவம் மேலும் வளர்ந்திட அது வகை செய்திருந்தது. இளங்காற்றும் தனிமையும் பரஸ்பரம் ஒரு நெருக்கத்தை உண்டு பண்ணிட தேஜனும் மெது மெதுவே இணக்கமானான். மெல்ல மெல்ல பழங்கதைகளுக்குள் அவன் சஞ்சாரம் செய்ய கை அதன் பாட்டிற்கு அவள் கற்றுக் கொடுத்த விதமாய் புல்லில் பின்னலிட்டது. ரயில் நிலையத்தில் அனாதரவாய் அவன் விடப்பட்டதும் சில நாள் கொலை பட்டினி கூட இருக்க நேர்ந்ததையும் மூன்றாம் மனிதனின் கதை போல அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். அவளுக்குத்தான் தாரை தாரையாய் கண்ணீர் வழிந்தது. ஹே, லூசா நீ, நானே கேஷுவலாக சொல்லிட்டு இருக்கேன், நீ எதுக்காக பிழிய பிழிய அழற? ஹே, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்ணில் தூசி. Is it என்று நம்பாமல் கேட்டான். அவளுடைய கரிசனம் பிடித்திருந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? தடதடக்கும் நெஞ்சோடு கேட்டாள். அவனுடைய வாழ்வில் வேறொரு பெண் இல்லை என்று தெரிந்தாலும் ஏதோ ஒரு பயம். தட்டி கழிக்க என்று ஏதாவது பொய்யை சொன்னான் என்றால் அடுத்து என்ன செய்வது என்று கூட தெரியாதே. அவனோ அவளையே கூர்ந்து பார்த்தான். வெறுமனே தோளை குலுக்கி தெரியாது என்றான். அந்த பதிலில் பெரும் பாரம் இறங்கினார் போல லகுவாய் சுவாசித்தாள் மயிலா. தெரியாது என்றுதானே சொன்னான், முடியாது என்றோ வேறொருத்தி இருக்கிறாள் என்றோ சொல்லிடவில்லையே. இது போதும். ஆலை இல்லாத ஊருக்கு இலுப்பை பூதானே சர்க்கரை. நான் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கையை பிசைந்து கொண்டு அவள் நின்ற விதமே அவளுடைய மரண அவஸ்தையை சொல்லியது. அவனை எவ்வளவு பிடித்திருக்கிறது என்றும் சொல்லியது.